நாளைய தினம் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி. நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள், வேண்டுதல்கள், வழிபாட்டு முறைகள் இது எல்லாமே நமக்கு பல மடங்கு பலனை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். நாளைய தினம் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதியை பற்றியும் இந்த நேரத்தில் கடன் சுமை குறைய நம்ம செய்யக்கூடிய இரண்டு பரிகாரத்தை பற்றியும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் பஞ்சமி திதி எப்போ வருதுங்கிற டைமிங் பார்த்தெல்லாம் சித்திரை மாதத்தில் நாளைய தினம் பதினேழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை பிற்பகல் ஒன்று இருபத்தி ஐந்துக்கு பஞ்சமி திதி தொடங்குது. பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை பிற்பகல் இரண்டு இருபத்தி ஆறு வரைக்கும் பஞ்சமி திதி இருக்குது. வியாழக்கிழமை அன்னைக்கு கடன் தீர பரிகாரம் செய்ய போகிறோம். வெள்ளிக்கிழமை காலையில் நம்ம வீட்டிற்குள் பணம் வருவதற்கு இன்னொரு பரிகாரத்தை செய்ய போகிறோம். பார்த்திங்கன்னா ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டு பரிகாரத்தையும் ஒரு சேர சேர்த்து செய்கிறவங்களுக்கு ஒருபோதும் பணத்தால் வாழ்க்கையில் பிரச்சனைங்கிறது வராது. முதல்ல நாளைய தினம் வியாழக்கிழமை மாலை செய்ய வேண்டிய பரிகாரத்தை முதல்ல பார்த்துடுவோம். நவ கிரகங்களால் நமக்கு வரக்கூடிய பாதிப்புகளை தடுத்துட்டாலே போதும், பாதி பிரச்சனை சரியாகும். நமக்கு கடன் வருவதற்கு காரணமாக இருப்பது நவ கிரகங்கள் தான். நவ கிரகங்களுக்கு உரிய பொருள் பார்த்திங்கன்னா நவதானியம். இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நவதானியம் வந்து ஒரு பாக்கெட் வாங்கிக்கோங்க. நாளை மாலை ஏழு மணிக்கு மேலே பூஜை அறையை எப்பொழுதும் போல் சுத்தம் செய்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. விளக்குகள்லாம் ஏற்றி வைங்க. வராகியம்மனோட படம் இருந்தது அப்படின்னாக்கா அந்த படத்தை நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து அவங்களுக்கு பிடித்த செவ்வரளி பூக்கள் அல்லது செம்பருத்தி பூக்கள் உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அந்த பூக்கள் எல்லாம் சூட்டி தயார் பண்ணிக்கோங்க. அப்படி உங்கள்கிட்ட படம் இல்லை சிலை இருக்குனாக்கா சிலைக்கு அபிஷேகம் செஞ்சுக்கோங்க. இப்படி எதுவும் இல்லைனாக்கா ஒரு தீபம் ஏற்றி ஏற்றி வைத்து அதில் வராகியம்மாவாக நினச்சிக்கோங்க. உங்கள் குலதெய்வத்தையும் மனசார வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் வராகியம்மனுக்கு பிடித்த நெய்வேத்தியங்கள் என்ன வேணாலும் நீங்கள் வந்து வைக்கலாம். தயிர் சாதம், இல்லை கிழங்கு வகைகள், மாதுளை முத்துக்கள், இல்லைன்னா பானகம், உங்களால் எது த தயார் பண்ணி வைக்க முடியுதோ அதை நீங்கள் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வராகி அம்மனோட மந்திரங்கள் உங்களுக்கு தெரிந்ததை நீங்கள் சொல்லுங்கள். வராகி அம்மனுக்கு இது எல்லாத்தையும் முடித்ததுக்கப்புறம் ஒரு தாம்பாள தட்டில் நீங்கள் வாங்கிட்டு வந்த நவதானியங்களை கொட்டி பரப்பி அதற்கு மேலே ஒரு மண்ணகல் விளக்கு வைத்து தீபம் ஏற்றுங்க. வராகி அம்மனை மனமுருக வேண்டிக்கோங்க. கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு மனமுருக வேண்டிக்கோங்க. நிச்சயமாக உங்கள் கடன் சுமை தீரும். தீபம் எரிந்து முடிஞ்சதுக்கப்புறம் மறுநாள் அந்த நவதானியங்களை எடுத்து காக்கா குருவிகளுக்கு இல்லை பசுமாட்டிற்கு சாப்பிட கொடுத்துருங்க. இது முதல் பரிகாரம். உங்கள் வீட்டில் வராகியம்மனோட படம் இல்லைனாலும் வராகியம்மனை நினைத்து இந்த விளக்கு ஏற்றுபவங்களுக்கு கடன் சுமை நிச்சயமாக குறையும். நவ கிரகங்களால் வரக்கூடிய பாதிப்புகளும் விலகும்.
வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இருந்து குளிச்சு முடிச்சுட்டு எப்பொழுதும் போல் நீங்கள் வாசல் கூட்டி கோலம் போட்டுருங்க. நிலைவாசலில் ரெண்டு தீபம் ஏற்றி வச்சுருங்க. பூஜை அறையில் ஒரு மண்ணாகல் விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வைங்க. ஓம் வராகி தாயின் பாதங்கள் பணிவோம், ஓம் வராகி தாயின் பாதங்கள் பணிவோம் அப்படின்னு சொல்லி உங்கள் வருமானம் பெருகணும் அப்படின்னு பிரார்த்தனை வைங்க. வருமானம் பல மடங்கு உயர்வதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். மற்ற நாட்களில் செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளை மூன்று வாரம் ஐந்து வாரம் தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சித்திரை மாதத்தில் நீங்கள் ஒரு முறை இந்த வழிபாட்டு செய்தாலே அது பலாயிரம் முறை பரிகாரம் செய்த பலனை உங்களுக்கு கொடுக்கும். இந்த சித்திரை மாதம் வராகி வழிபாடக்கூடிய சிறந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவே எளிமையான முறையில் வராகி அம்மனை வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனை குறைவதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். முழு நம்பிக்கையோட அம்மா மேலே நம்பிக்கை வைத்து செய்து பாருங்கள். அன்றைய நாள் முழுவதும் அம்மாவோட உங்களுக்கு உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை நீங்கள் சொல்லிட்டு வாங்க. தேங்காய் தீபம் ஏற்றுபவர்கள் நீங்கள் தேங்காய் தீபம் ஏற்றலாம். எப்பொழுதும் நீங்கள் வராகி அம்மனை எப்படி வந்து வணங்குகிறீங்களோ அதை வந்து நீங்கள் எப்பொழுதும் போல் வணங்கிக்கோங்க. கூட இந்த ஒரு வழிபாட்டையும் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக நம் வாழ்க்கையில் உள்ள அனைத்து கடன் பிரச்சனைகளையும் உடைத்தெறிஞ்சு நமக்கு பண வரவில் நல்ல ஒரு மாற்றத்தை வராகி அம்மன் கொடுப்பாங்க. நம்பிக்கையோடு செய்வோம், நல்லதே நடக்கும். நன்றி.